திருவனந்தபுரம் வயநாடு நிலச்சரிவில் சிக்கி முப்பத்தி இரண்டு பேர் உயிரிழப்பு. கேரள மாநிலம் வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவின் போது மாயமான முப்பத்தி இரண்டு பேரும் உயிரிழந்ததாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு ஜூலை மாதம் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி பலர் காயமடைந்தனர். இருநூற்றி அறுபத்தி மூன்று பேர் உயிரிழந்தனர் மற்றும் முப்பத்தி இரண்டு பேரை காணவில்லை என்று அறிவிக்கப்பட்டது. காணாமல் போனவர்கள் பற்றிய பட்டியலை அவர்களின் உறவினர்கள் அளித்த புகார்கள் எஃப் ஐ ஆர் அடிப்படையில் கிராம அதிகாரி, பஞ்சாயத்து செயலர் ஆகியோர் கொண்ட குழுவினர் தயாரித்த நிலையில் அவர்களை கண்டுபிடிக்க முடியாது கேரள அரசின் உயர் அதிகாரிகள் அறிவித்த நிலையில் காணாமல் போனவர்களை உயிரிழந்து விட்டதாக அறிவிக்க கேரள மாநில அரசு அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. காணாமல் போனவர்கள் இறந்துவிட்டதான சான்றிதழை விரைவில் அவர்களது உறவினர்களுக்கு வழங்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.